வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். வடக்கின் உயர் பொருளாதார திறன் ஜனாதிபதி. பிறந்த நாற்பத்தி ஐந்து நாட்களான குழந்தையை கொலை செய்த தாய் கைது. தேர்தல் தொடர்பில் தவறான தகவல்களை பகிர்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. உடனடியாக லெபனானில் இருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தல். வனிந்து ஹசரங்க விலகல். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் பிறந்த நாற்பத்தி ஐந்து நாட்களேயான குழந்தை ஒன்று கொலை செய்ததாக கூறப்படும் தாய் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் மயக்கமுற்ற நிலையில் குறித்த குழந்தை அளவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்தது. குறித்த குழந்தை பிரேத பரிசோதனை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றதுடன் அந்த குழந்தை தாக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனை அறிக்கை தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபரான அந்த குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெல்லிப்பளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை கையாள்வது தொடர்பில் கூகுள் உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களுடன் கலந்துரையாடியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் சமூக ஊடகங்கள் ஊடாக தவறான தகவல்களை பகிர்வதற்கு எதிராக செயற்பட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கின் உயர் பொருளாதார திறனை வடக்கினதும் நாட்டினதும் அபிவிருத்திக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட கல்வியலாளர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களுடனான நேற்றைய சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடமாகாண மக்கள் நீண்ட காலமாக பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ள போதிலும் அந்த மாகாணத்தில் பெருமளவு பொருளாதார திறன் காணப்படுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த சந்தர்ப்பங்களை வடக்கு மாகாணம் உட்பட முழு நாட்டினதும் பொருளாதார வளர்ச்சிக்காக பயன்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
தேர்தல் மேடைகளில் பல்வேறு வாக்கு வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு அவற்றை நிறைவேற்ற கடன் பெற்றதாலேயே நாட்டின் பொருளாதாரம் அரசியல் கட்டமைப்பும் வீழ்ச்சியடைந்துள்ளதென ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதே தவறு மீண்டும் இடம்பெற அனுமதிக்காமல் புதிய பொருளாதார மற்றும் அரசியல் முறையில் முன்னேறி செல்வதற்கு பங்களிப்பு நாட்டிலுள்ள அனைத்து பொறியியலாளர்கள், தொழில் வல்லுநர்கள், தொழில் முயற்சியாளர்கள் உட்பட்ட அனைவரும் பொறுப்பு எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
இனி விளையாட்டு செய்திகள்.
நாட்டின் இனப்பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என பெரும்பான்மையான சிங்கள பௌத்த மக்களுக்கு முதன்மை இடம் கிடைத்தாலும் அனைவரையும் சமமாக நடத்தல் மற்றும் பாலின சமத்துவம் உள்ளிட்ட விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியையும் சிங்கள மொழியையும் ஊக்குவிப்பதற்கான முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி எதிர்வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் ஏற்படவிருக்கும் பொருளாதார வளர்ச்சியுடன் ஏனையவர்களுக்கு கிடைக்கப்பெறாத வாய்ப்புகள் தமிழ் பேசும் இலங்கையர்களுக்கு கிடைக்கும் எனவும் கூறியுள்ளார். வறுமை ஒழிப்பு, விவசாய நவீனமயமாக்கல் போன்ற பிராந்திய அபிவிருத்திக்காக மாகாண சபைக்கு அதிக அதிகாரங்களை வழங்க வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பெண்களினதும் இளைஞர்களினதும் பிரதிநிதித்துவத்தை உள்ளடக்கும் வகையில் மாகாண சபை தேர்தல் முறைமையில் திருத்தம் செய்த மாகாண சபையிலும் பாராளுமன்றத்திலும் ஒரே நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றுவதற்கு இடமளிக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் இதன் மூலம் மத்திய அரசும் மாகாண நிர்வாக பொறிமுறையும் இணைக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுற்றுலா, விவசாயம் ஆகியவற்றில் யாழ்ப்பாணம் பெரும் திறனை கொண்டுள்ளதுடன் திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியாவுடன் தரைமார்க்க இணைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் முதலீடு வல வலயங்கள் அபிவிருத்தி செய்து நாட்டின் அபிவிருத்திக்கான பங்களிப்பை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய கிழக்கில் அதிகரித்துள்ள போர் பதட்டம் காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்காவை தொடர்ந்து மேலும் பல நாடுகள் அங்குள்ள தமது பிரஜைகளை வலியுறுத்தியுள்ளனர். அதன்படி பிரித்தானியா, ஸ்வீடன், பிரான்ஸ், கனடா மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளன. கடந்த புதன்கிழமை தெஹ்ரானில் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அறிவித்துள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹஸ்புல்லா உயர்மட்ட தலைவர் கொல்லப்பட்ட சில மணி நேரங்களில் கமாஸ் தலைவரும் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் மத்திய கிழக்கில் போர் பதட்டம் அதிகரித்துள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள்.
இந்திய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரின் எஞ்சிய போட்டிகளில் இருந்து இலங்கை அணியின் சகலத்துறை வீரரான வனிந்து ஹசரங்க விலகியுள்ளார். இரு அணிகளும் மோதி முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் போது ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் எஞ்சிய போட்டிகளில் விளையாட மாட்டார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வனிந்து ஹசரங்கிற்கு பதிலாக ஜெப்ரி வாண்டர்சி அணியின் சேர்க்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.